நம்முடைய மாண்மிகு முதலமைச்சருடைய உத்தரவுக்கணங்க கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை நகர்ப்புறங்களுக்கும் விரிவாக்கம் செய்கின்ற வகையில் இன்னைக்கு சென் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த விழாவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் இங்கே நம்முடைய தமிழ்நாடு பிசிக்கல் எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி பெசுவோடைய ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் எஸ்டிஐடி ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் பள்ளி குழந்தைகள் மாணவ மாணவ செல்வங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க இந்த நிகழ்ச்சியில் கணக்குறதுக்கு முன்னாடி இதே செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஸ்விம்மிங் பூல் மற்றும் ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒலிம்பியட் ஷரத்கமல் உடைய டேபிள் டெபிள் டென்னிஸ் அகாடமி இதை இரண்டையும் திறந்து வைத்து தான் உங்களை எல்லாம் சந்திக்க இந்த ஸ்போர்ட்ஸ் கிப்ஸை வழங்குவதற்கு நான் வந்திருக்கின்றேன் நம்முடைய அரசு தொடர்ந்து விளையாட்டு வீரர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னா உங்களுடைய தனி திறமையால் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பதக்கமும் பெருமையும் நீங்கள் இருக்கீங்க அதற்காக இந்த அரசு தன்னுடைய முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கு முதல்ல வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்கள் இங்கே நம்முடைய அமைச்சரன் அன்பரசன் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு போன வருஷம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளுக்கும் சுமார் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிராமங்களுக்கும் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் இதே மாதிரி ஒரு கிட்டு கொடுத்தோம் அந்த வகையில் இந்த வருஷம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு உத்தரவு போட்டார் கிராமங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கிறீங்க நகரங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தமுள்ள இருபத்தி ஐந்து கார்ப்பரேஷன்ஸ் மாநகராட்சிகள் நூற்றி நாற்பத்தி ஐந்து முனிசிபாலிட்டிஸ் நகராட்சிகள் நானூற்றி எழுபத்தி ஒம்பது டவுன் பஞ்சாயத்து பேரூராட்சிகளுக்கு இன்றைக்கி பத்தொம்போதாயிரத்தி நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை இன்றையிலேருந்து கொடுக்க ஆரம்பிக்க போகிறோம் அதோட முதல் நிகழ்ச்சியாக இன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்டத்தில் இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம் இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்டில் அவுட்டோர் கேம்ஸ் அவுட்டோர் கேம்ஸுக்கு தேவையான கிரிக்கெட்டில் ஆரம்பித்து இன்டோர் கேம்ஸுக்கு தேவையான கேரம் செஸ்ஸுன்னு சுமார் முப்பது வகையான பொருட்கள் முப்பது ஸ்போர்ட்ஸ்க்கு தேவையான அனைத்து பொருட்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கு இன்னைக்கு நம்முடைய அரசு எடுத்து வருகின்ற தொடர் முயற்சியால நடவடிக்கையால் ஏராளமான தமிழ்நாட்டு வீரர்கள் இன்னைக்கு பல்வேறு சாதனைகளை உலகம் பூரா படைச்சிட்டு வராங்க முக்கியமாக ரெண்டு பேர் இன்னைக்கு இந்த மேடையில் உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க பேரா பேட்மிண்டன் விளையாட்டில் பல்வேறு சாதனைகளை படைச்சிட்டு இருக்கக்கூடிய தம்பி ஜெகதீஷ் டில்லி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார் தம்பி ஜெகதீஷ் டெல்லியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேர்ல்ட் ஒன் பொறுத்த இடத்துல இருக்கிறார் சகோதரர் ஜெகதீஷ் டெல்லி அவர்கள் வேர்ல்ட் நம்பர் ஒன் மென் சிங்கிள்ஸில் இன்னைக்கு வேர்ல்ட் லெவல்ல ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கிறார் திரு ஜெகதீஷ் டில்லி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்வேறு தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் அறுபதுக்கும் அதிகமான மெடல்ஸ் அடிச்சிருக்கிறார் விரைவில் அவர் தன்னுடைய நூறாவது பதக்கத்தை வெல்லவும் அதையும் தாண்டி பல வெற்றிகளை குவிக்கவும் நாம் அத்தனை பேரும் நம்முடைய வாழ்த்துக்களை கைதட்டல் மூலம் தெரிவிச்சுக்கோ அவரை போலவே இன்னொரு விளையாட்டு வீரரும் இங்க வந்திருக்கிறார் செஸ் விளையாட்டு வீரர் தம்பி இளம்பருதி இங்க வந்திருக்கிறார் தம்பி இளம்பருதி இந்தியாவுடைய நைன்டியத் செஸ் கிராண்ட் மாஸ்டர் அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய தேர்ட்டி பிப்த் கிராண்ட் மாஸ்டர் நாலு வயசுல செஸ் விளையாட ஆரம்பிச்ச தம்பி இளம்பருதி இன்னைக்கு இந்தியாவிலே யங்கஸ்ட் கிராண்ட் மாஸ்டர்னா தம்பி இளம்பருதி அவர்கள் இன்னைக்கு உலகம் முழுக்க பல்வேறு போட்டிகளில் கலந்துகிட்டு பல்வேறு பதக்கங்களை வென்று இன்னைக்கு இந்தியாவுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் அவர் பெருமை சேர்த்துட்டு இருக்கிறார் அவருக்கும் நாம் அத்தனை பேரும் நம்முடைய கைத்தட்டல் மூலம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம் இன்னைக்கு விளையாட்டுல சாதிச்சுட்டு இருக்க அந்த ரெண்டு பேரும் நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு ரோல் மாடல் ஒரு இன்ஸ்பிரேஷன் அதை மறந்துடுறதீங்க இவங்களுடைய வெற்றி பயணம் தொடர நம்முடைய தமிழ்நாடு அரசு என்றைக்கும் துணை நிற்கும் அவங்க மாதிரி இன்னைக்கு நிறைய வீரர்கள் உருவாகணும் தான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ்க்கு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சு நாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இந்த திட்டத்திற்கு கேட்டாங்க முதல்ல ஏன் கலைஞர் பேர் வைக்கணும் அப்படின்னு முத்தமிழிக்க கலைஞருடைய பேர் ஏன் வச்சோன்னா அவர்களுக்கு விளையாட்டு மேலே இருந்த அந்த ஆர்வத்தின் காரணமாக தான் வச்சோம் அரசியல் தலைவராக அவர்கள் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேனாகவும் இருந்தார் ஃபுட்பால் கிரிக்கெட்னு நிச்சயம் எந்த போட்டி நடந்தாலும் அதில் அவருடைய அட்டென்ஷன் இருக்கும் அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துருவார் தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் எழுதும் போது கூட விளையாட்டு சார்ந்த எக்ஸாம்பிள்ஸை நிறைய எழுதுவார் குறிப்பாக உதாரணத்துக்கு நீண்ட தூரம் ஓடினால் தான் அதிக உயரம் தாண்ட முடியும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் அடிக்கடி கோட் பண்ணி பேசுவார் எந்த எல்லார்கிட்டையும் ஒற்றுமை உணர்வும் சகோதரத்துவமும் வளரணும்னா அதுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் மிக மிக முக்கியம் ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நாம அனைவரும் ஒரு டீம்ல இருக்கக்கூடிய அனைவரும் ஒரே ஜெர்சிய போட்டுக்கிட்டோன்னா அவங்க எல்லாரும் ஒன்னாயிடுவாங்க அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மத வேறுபாடு ஜாதி வேறுபாடு ஈகோ எல்லாமே மறைஞ்சு போயிடும் அதுதான் ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பவர் விளையாட்டு திறமையாளர்கள் விளையாட்டு திறமையாளர்கள் தமிழ்நாட்டுடைய எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் அவங்களை கண்டுபிடிச்சு அவங்களையெல்லாம் சாதனையாங்கல ஆக்கின்ற அந்த முயற்சியில இந்த அரசும் நம்முடைய அவர்களும் மிக தீவிரமா ஈடுபட்டிருக்கோம் இது மாதிரியான திறமையாளர்களை கண்டறிய தான் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளையும் வருஷ வருஷம் நடத்துறோம் கடந்த நான்கு வருடங்களாக இதுவரைக்கும் இல்லாத அளவில் அதிக பேர் பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு டூர்னமெண்ட்னா அது தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ட்ரோஃபி அது செங்கல்பட்டு மாவட்டம் மிக மிக முக்கியமான மாவட்டம் சிறப்புக்குரிய மாவட்டம் ஒவ்வொரு வருஷமும் மெடல் டேலியில் நம்பர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சென்னையும் நம்பர் செகண்ட் பிளேஸ்ல நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்டமும் ஒவ்வொரு வருஷமும் அந்த சாதனையை படைச்சிட்டு வரீங்க இந்த வருஷம் இந்த வருஷமும் செகண்ட் பிளேஸ் அடுத்த வருஷம் நிச்சயமா ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு எய்ம் பண்ணுவீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது இந்த தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர்ஸ் ட்ரோஃபி மூலமா கண்டறியப்படுகின்ற அந்த இளம் விளையாட்டு வீரர்களுக்கு முறையான பயிற்சியையும் நம்முடைய அரசு அளிக்கின்றது தமிழ்நாடு சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் மூலமா நிதி உதவி அதே மாதிரி அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் விளையாட்டு உபகரணங்களை கொடுத்து அப் எந்த விதமான சப்போர்ட் தேவையோ அத்தனை உதவிகளையும் நம்முடைய அரசும் முதலமைச்சர் அவர்களும் விளையாட்டு வீரர்களுக்கு தொடர்ந்து கொடுத்து ஊக்கப்படுத்தி வருகின்றார் விளையாட்டு போட்டிகளில் அது நேஷனல் லெவலாக இருந்தாலும் சரி இன்டர்நேஷனல் லெவலாக இருந்தாலும் சரி ஜெயிச்சுட்டு வந்த உடனே அவங்க உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சந்திச்சு அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அதிகமாக உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களே கொடுத்திருக்கிறார் தொடர்ந்து சாதனை படைக்கின்ற வீரர்களுக்கு மூன்று சதவீத அடிப்படையில் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு முதன்முறையாக அதிக அளவில் ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அரசு பணிகளையும் நம்முடைய முதலமைச்சர்கள் கொடுத்து வருகின்றார் இதுவரைக்கும் பல ஸ்டேட்களில் இல்லாத முக்கியமாக தமிழ்நாட்டுடைய வரலாற்றே இல்லாத அளவுக்கு சென்ற வருஷம் எங்களுடைய டார்கெட் ஹண்ட்ரட் சொன்ன மாதிரி நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார் வருகின்ற ஆண்டும் முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய துறைக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறார் சென்ற ஆண்டு நூறு பேர் கொடுத்திருக்கீங்களா இந்த ஆண்டும் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் கொடுக்கணும் கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்திருக்கிறார் அந்த பணியிலேயே நம்முடைய துறை ஈடுபட்டு இருக்கு அது மட்டும் இல்லை பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளையும் நம்முடைய அரசு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு இப்போது ரெண்டு நாளுக்கு முன்பு தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க நியூஸில் பார்த்துருப்பீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதன் முறையாக சென்னையில் இ ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் அந்த போட்டியே ஒரு வார காலம் நடத்தணும் இன்னும் ஒரு வாரத்தில் சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் மென்ஸ் ஜூனியர் ஹாக்கி வேர்ல்ட் கப் அந்த போட்டிகளை சென்னையிலையும் மதுரையிலையும் நடத்த இருக்கும் வேர்ல்ட் லெவல்லேருந்து இருபத்தி நாலு டீம் டுவெண்ட்டி ஃபோர் டீம்ஸ் இந்த போட்டியில் பங்கேற்க இருக்கிறாங்க நவம்பர் இருபத்தெட்டுலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த போட்டிகள் சென்னையிலும் மதுரையிலும் நடக்க இருக்குது சென்னை இருக்கக்கூடிய மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியமில் அது புது பொலிவுடன் அது தயாராகிட்டிருக்கு அதே மாதிரி மதுரையில் ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் புது ஹாக்கி ஸ்டேடியமும் அந்த பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் ஏன் பண்ணுறோன்னா இன்றைக்கி விளையாட்டில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே கோலோடு தான் இந்த இந்த பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இந்தியாவிலுடைய தலை சிறந்த வீரர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுங்கிறது தான் நம்முடைய முதலமைச்சருடைய அரசனுடைய ஒரே எண்ணம் அதற்கான முயற்சிகளில் ஒன்று தான் இங்கே கொடுக்க இருக்கப்படுகின்ற இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் அந்த திட்டம் இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்டை எல்லாரும் நல்லா பயன்படுத்திக்கோங்க முக்கியமாக அதை நல்லா பராமரிங்க வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு வேண்டுகோள் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் கிட்டை விளையாடக்கூடிய அந்த வீரர்களுக்கு தயவு செய்து அதை பகிர்ந்து கொடுங்க அதை மெயின்டைன் பண்ணுங்கள் வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அதை கரெக்டாக நோட் பண்ணி அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்களை கண்டுபிடிச்சு அவங்கள நீங்கள் ஊக்கப்படுத்தணும் அவங்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணணும் இன்னும் அதிகமான விளையாட்டு வீரர்கள் உங்களுடைய பகுதியிலேருந்து வரணும் அப்படிங்கிற எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இறுதியாக கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கேட்டரை பெற்று பெற்றுக்கொண்டுள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து இளைஞர்கள் விளையாட்டு வீரர்கள் மாணவ செல்வங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடப்பெறுகின்றேன் நன்றி வணக்கம்